அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு இடைத்தேர்தல் எப்படி சூடு பிடித்ததோ, நீயா நானா அப்படிங்கிற மாதிரி எம்பியிலேருந்து எம்எல்ஏக்கள் இருந்து டிஎம்கே இறக்கிச்சு. எல்லாரும் நீங்கள் போங்க ஈரோடு, எப்படியாவது வென்றே தீர வேண்டும் ஸ்டாலின் ஐயா சொன்னார். எங்கே? ஈரோடு கிழக்கு கொலுசு, குடம், பட்டு புடவை, சேரின்னு அது இதுன்னு கொடுத்தாங்க எல்லாத்துக்குமே. எல்லாத்துக்கும் மண்டபத்தில் மக்களுக்கு அடைச்சி வச்சு மூன்று வேளை சாப்பாடு கொடுத்து, எலெக்ஷன் என்னைக்கோ அன்னைக்கு மட்டும் திறந்து விட்டு நேராக எலெக்ஷனில் போய் ஓட்டு போட்டுட்டு வீட்டுக்கு வர்ற மாதிரி பண்ணாங்க. அதில் ஒவ்வொருத்தர் த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஐம்பதாயிரம் வரை ஒரு லட்சம் வரைக்கும் சம்பாதிச்சாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம்னு மா ஏடிஎம்கே டிஎம்கே எல்லா கட்சியும் கொடுக்குது, வென்றே ஆகணும்னு சொல்லிட்டு. ஆனால் இதை வந்து எல்லா கட்சியும் கொடுத்தது. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் கொடுக்கலைங்க. பத்தாயிரம் ரூபா கொடுக்காம பத்தாயிரத்தி ஐயாயிரம் பத்தாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கிச்சு அவங்க. அந்த ஈரோடு கிழக்கில் உண்மையான ஜனநாயகத்தை தேர்ந்தெடுத்த பத்தாயிரத்தி ஐநூறு உறவுகளுக்கும் நன்றி நன்றி நன்றி. இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்துருச்சு. ரொம்ப சூடு பிடிக்குது. எல்லா கட்சிக்காரர்களும் இப்போ இருந்தே களப்பணி தொடங்கிட்டாங்க. தேர்தல் களப்பணி எப்படியாவது வென்றே ஆகணும்னு சொல்லிட்டு. அதில் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை நி நிப்பாட்டிருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான் கூடிய விரைவில் நல்ல தமிழகமே விரும்பக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வேட்பாளரை தேர்வு செய்து வச்சிருக்கார். இன்னும் இரு தினங்களில் அவர் வெளியிடுவார். அங்கேயும் அப்படிதான் ஒத்த ரூபா ஓட்டு கொடுக்காம தனிச்சு தான் நிற்கிறார். விவசாய சின்னத்திலே நிற்கிறாரா இல்லை மைக் சின்னத்தில் நிற்கிறார்னா அது இன்னும் இரு தினங்களில் தெரிவிக்கும் யார் வேட்பாளர் என்ன சின்னம் என்று. நாம் தமிழர் கட்சிக்கு உண்மையான களத்தில் நின்று உண்மையான ஜனநாயக அரசியலை செய்யும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். வேறு எந்த கட்சியும் இல்லை. வேறு வந்து வேற்று கட்சிகள் எல்லாருமே மக்களை விலைக்கு பேசி வாங்கி வாக்கு சேகரித்து வெற்றியடை செய்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி ரெண்டு ஓட்டு ஒரு ஓட்டு வாங்கினாலும் ஜனநாயக ஓட்டாக வாங்கி ஜனநாயக முறையில் இந்த அரசியலை செய்து கொண்டிருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சின்னு தான் சொல்ல முடியும். மிகவும் பிரம்மாண்டமான ஒரு பணி செய்து கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. அதனால் கூடிய விரைவிலே நாம் தமிழர் கட்சி விக்கிரவாண்டி தொகுதியிலே அண்ணன் அறிவிப்பார். எல்லோரும் வந்து அனைத்து தம் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து தம்பி பிள்ளைகளும் சென்று ஈரோடு கிழக்கில் வேலை செய்தது போல விக்கிரவாண்டி தொகுதியிலும் போய் வேலை செய்ய போகிறாங்க. எல்லா ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாம், பாட்டை தீட்டிடுவாங்க. இந்த தடவை விக்கிரவாண்டி தொகுதியில் நாம் தமிழர் கட்சி தான் ஜெயிக்க போகுது. மக்கள் ரொம்ப விரும்பிய கட்சி, ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சின்னு தான் சொல்ல முடியும். அன்பு சொந்தங்களே, ரொம்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அனைத்து கட்சிகளையும் கதறவிடும் வகையில் வெற்றி வகை சூடும் அண்ணன் சீமான் வேட்பாளரை களம் களம் களமிறங்கியுள்ளார். பாலா வாத்தியார் நாம் தமிழர் கட்சி. பாலா வாத்தியார் நாம் தமிழர் கட்சி. ஆகையாலே அன்பு சொந்தங்களே, உலக அளவில் பேசப்படும் நாம் தமிழர் கட்சி ஒரு உண்மையான ஜனநாயகத்தை வென்றெடுத்தது. முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பதிவு செய்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்து இன்றைய தமிழகத்தில் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கின்றது. இதை பார்த்து என்னடா ஓட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காம முப்பத்தி ஆறு லட்சம் வாங்கிட்டானா அப்படின்னு பிஜேபி, அமித்ஷா, மோடி, அண்ணாமலை இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு புறமுதுகு குத்துறாங்க. ஆ நாம் தமிழர் கட்சி புறமுதுகு குத்துறாங்க. எதற்கு குத்துறாங்கன்னா தமிழன் வளரக்கூடாது. இவன் அவங்களுடைய கோட்பாடு, தமிழன் வளரக்கூடாது. ஏய், தமிழன் வளரதாண்டா செய்வான், வளருவான், இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருப்பான், வளர்ந்துக்கிட்டே இருப்பான். இதுதான் உண்மை. அமித்ஷா தம்மா துண்டி இருந்துக்கிட்டு அமித்ஷா போய் சொல்றாரு ஒரிசா மக்கள்கிட்ட, வி கே பாண்டியன் என்பவன் ஒரு தமிழ்காரன் எப்படி வந்து இங்கே ஒரிசாவில் வந்து முதலமைச்சராக ஆட்சி புரிவாங்க, எப்படி நீங்கள் இதை ஏற்றுக்கிறீங்கன்னு சொல்லி குண்டை தூக்கி போட்டு கலைச்சி மோடி வந்து பது ஒரிசானுடைய ஜெகநாத்தனுடைய சாவி வந்து தமிழர்கிட்ட இருக்குன்னு இது ரெண்டு பேரும் குண்டை தூக்கி போட்டு அங்கே இருக்கிற மனித அங்கே இருக்கிற ஒரிசா மக்கள் மனதில் இடம் அளித்து விட்டு வெற்றி அடைஞ்சிருச்சு இப்போ பிஜே பிஜேபி. இவங்களுடைய வேலை அதுதான். இவங்க நாட்டில் ஆட்சி பண்றதில்ல, இவங்க சகுனி வேலை பார்க்கறான். யாரு? மோடியும் அமித்ஷாவும் சகுனி வேலை பார்க்கறாங்க. இவர்களை பிரதமர் என்று கூறுகிறோம், இவர்களை உள்துறை அமைச்சர் என்று கூறுகிறோம். அருவருப்பாக இருக்கின்றது. இதுதான் உண்மை. பத்தாண்டு கால வே ஆட்சி ஒண்ணுமே செய்யலைன்னு தெரியும். மீண்டும் மோடிக்கே ஆட்சி செலுத்தியிருக்காங்க. யாரு? தமிழக மக்கள் இல்லை, வடக்கர்கள். அவர்களுக்கு சிந்திக்கக்கூடிய திறன் இல்லை. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் திராவிடம், ஐம்பத்தஞ்சு ஆண்டா காலமாக இருபத்தஞ்சி ஆண்டு திராவிடம் ஏடிஎம்கே ஆண்டுச்சு, இருபத்தஞ்சி ஆண்டு டிஎம்கே ஆண்டுச்சு. இப்போது திராவிடம் மூன்று வருடமாக மூ இரண்டு வருடமாக ஆட்சி செய்து ஒன்றுமே வளர்ச்சி செய்யலை தமிழகத்தில். காவேரி நதியா அதை பற்றி பேசுறதில்ல, விவசாய நிலம் அழிக்கிறாங்களா அதை பற்றி பேசுறதில்ல, கேரளாக்காரன் குப்பை கொண்டாந்து இங்கே கொட்டுறானா அதை பற்றி பேசுறதில்ல, கஞ்சா தலைவிரிச்சி ஆடுது அதை பற்றி பேசுறதில்ல, படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லை அதை பற்றி பேசுறதில்ல, எதை பற்றியும் பேச, இயற்கை வளம் களவாணி போகுது அதை பற்றியும் பேசுறதில்ல, விலைவாசி மீட்டர் ரீடிங்கில் போயிட்டுருக்குது, மின் மின் உற்பத்தியெல்லாம் கரண்ட் பில்லில் மீட்டர் ரீடிங்கில் போயிட்டுருக்குது, அதை பற்றியும் மீட்டர் மேலே மீட்டர் மின் உற்பத்தி விலைவாசி ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அது மறுக்கா என்னதான் ஏற்றினாலும் சரி, எவ்வளோ விலைவாசி ஏற்றினாலும் சரி, மறுக்கா அதே டிஎம்கேக்கு தான் நாற்பதுக்கு நாற்பதுக்கு வெற்றி அடைய செஞ்சுருக்காங்க இந்த மக்கள். சரி, நான் ஒன்று கேட்குறேன் இந்த மக்களை, நீங்களாம் யாரா? நீங்கள் இங்கெல்லாம் எங்கேருந்துரா வந்தீங்க நீங்களாம்? ஆ யாரா நீங்கள்லாம் சொல்லும் பார்க்கலாம். ஆ இவ்வளோ அடி மேலே அடி விழுவுதே, திருந்துறீங்களாடா? அவங்களுக்கே மாறி மாறி ஓட்டு போடுறீங்களே, நீங்களாம் யாரா, எங்கேருந்துரா வந்திருக்கீங்க சொல்லும் பார்க்கலாம். ஆ ஐயோ ஐயோ, இது மாதிரி மான இன கூட்டத்தில் பிறந்ததுக்கு கேவலப்படுவனு நாமெல்லாம் கேவலப்படுவனும். அதுதான் உண்மை அன்பு சொந்தங்களே. மான இன உணர்வுன்னு பேசுகிறோம், மான இன உணர்வே இல்லாத கூட்டம் ஒரே கூட்டம் தமிழர் கூட்டம் தான் சொல்ல முடியும். எல்லாரும் இல்லை, சில பேர் பண்ணுறானுங்க அது மாதிரி. இந்திக்காரனுக்கும் திராவிடனுக்கும் என்ன பண்ணுறது, என்ன பச்சையாக சொல்ல போனால் விளக்கு பிடிக்கிறாங்களா, விளக்கு பிடிக்கிறாங்க. எப்படியாவது இந்திக்காரனும் திராவிடன் இங்கே ஆட்சி செய்ய மாட்டானா அப்படின்னு. அது கேவலமாக இருக்குது சில தமிழர்கள் பண்ணுற தவறுனால. விக்கிரவாண்டி தொகுதியில் ஜூன் பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறும். அது உறுதியாக நடைபெறும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. தமிழ தமிழர்கள் எவர் முதுகிலும் குத்தியதில்லை, தமிழர் முதுகில் பலர் குத்தி குத்துகிறான். இதுதான் உண்மை. தமிழை வந்து எவன் முதுகிலையும் குத்துனதில்லை. ஆனால் தமிழனுக்கு வந்து ப பல பேர் குத்துறானுங்க முதுகில். இதுதான் உண்மையான அன்பு உறவுகளே. மாற்றத்தை தேடி அலையும் நாம் தமிழர் கட்சி, இதுதான் சொல்ல முடியும். நாங்கள் மாற்றத்தை தேடி அலைகிறோம். ஆண்ட கட்சியே ஆண்ட கட்சியே ஓட்டு போட்டுறது சி அசிங்கமா இல்லைடா நீங்கள்? ஆ அசிங்கமா இல்லை. விலைவாசி உயர்வு, கரண்ட் பில் உயர்வு, ஆட்சி நடத்த தெரியல, ஊழல் அது இதுன்னு புலம்புறீங்க மக்கள். அப்புறம் அவங்களையே ஜெயிக்க வைக்கிறீங்க. யாரா நீங்களா? யாரா நீங்க? மானங்கெட்ட கூட்டங்களே, ஈனங்கெட்ட கூட்டங்களே.
முப்பத்தி ஆறு லட்சம் பேர் நாம் தமிழர் கட்சிக்கு ஜனநாயக முறைப்படி வாக்களிச்சிருக்கிறான். அவங்களுக்கு மீண்டும் சல்யூட்ரா, அவங்களுக்கு மீண்டும் சல்யூட். அவங்கள போல இருங்கடா. பிஜேபிக்கும் ஆரியனுக்கும் திராவிடனுக்கும் பாதி தமிழை விளக்கு பிடிக்கிறான், பாதி தமிழை முப்பத்தி ஆறு லட்சம் பேர் ஜனநாயக முறைப்படி நேர்மையான வாக்குறுதி செலுத்தியிருக்கிறான், தமிழ்நாட்டை தமிழ் ஆள வேண்டும். ம் யாரா நீங்களா? ஒன்றுமே செய்யலை பத்து வருஷமா பிஜேபி. மறுபடியும் அவங்களுக்கே மூன்றாவது முறையாக ஆட்சி உட்கார வச்சிருக்கீங்க. யாரா நீங்களா? எந்த ஊர்ரா நீங்களா? ஆ ஒன்றுமே செய்யாத டிஎம்கேக்கு டாஸ்மாக்கு மட்டும் தான் வளர்ச்சி, எல்லா துறையும் படுத்துக்கிச்சு. அந்த துறை மட்டும் தான் அமோகமாக ஓடுது. மீண்டும் அவங்களுக்கே நாற்பது நாற்பது. யாரா நீங்களா? திருட்டு பயனுங்களே. இது மாதிரி தவறுகள் நீங்கள் செய்கிறனால தாண்டா உன் உங்களுடைய பிள்ளைகள்லாம் கேள்விக்குறியில் வாழ்ந்துட்டுருக்காங்க. எங்கள் அப்பா அம்மா செஞ்சாங்களா இந்த தவறு? யோசிக்காமையே மட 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 டிஎம்கே டிஏடிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கேன்னு போட்டு வந்தாங்க பாரு ஓட்டு. ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆண்டுட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் சீரழிச்சு சின்ன பின்னப்படுறோம் பொருளாதாரத்தில். என் பிள்ளையும் வந்து அது மாதிரி இருக்கணுமாடா? ஆ இருக்கக்கூடாது தானே? அப்போ நல்ல ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கணுமில்ல. தப்பு தப்பான தப்பு தப்பாக செய்கிறான் பாரு ஆட்சி, அவனுக்கு தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. யாரா நீங்களா? எங்கேருந்துடா வந்திருக்கீங்க? யாரா நீங்களா? மானங்கெட்டவர்களே. தமிழ் தேசியம் வளரட்டும். நாம் தமிழர்.